வளமுடன் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா ஒன்று ஒன்றும் புதுமையாகவே நீங்கள் இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டியது ஏகபோகமாக இருக்குது. நானே இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏகபோகமாக சுற்றிக்கிட்டு இருக்கேன் காடு மலையெல்லாம். அப்போது நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது, நல்லா இல்லை, நாங்கள் டெஸ்ட் பண்ணோம், அப்படி ஏதாவது ஒன்று சொல்லணும். இந்த கை இப்படி இருக்கும், அப்படி அதை ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா கூட லைக் அடித்த மாதிரியாவது இருக்கும். நம்ம வீடியோக்கு கீழே சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப்னு தெரியும். அதை ஒரு அமர்த்து அமர்த்துனீங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் அமர்த்தி ஆல் வீடியோஸ்னு வரும், அதையும் அமர்த்தினீங்கன்னா நீங்கள் எதையும் தேட வேண்டியதில்லை, அதுவாகவே நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன தெரியுங்களா? ஆசாளி. ஆசாளி மூணு மொழியிலையும் ஆசாளின்னு தான் இதுக்கு பேர். இந்த ஆசாளி என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து செடியாக பார்க்குறீங்க. இதோ இதனுடைய விதை பொடி இப்போ காஞ்சிருக்குது பார்த்தீங்களா? கடுகு செடி மாதிரி தான் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். ஆனால் மஞ்சள் கலர்லேயும் இருக்கும் பூவு. இதில் நீல கலரில் உள்ளது தான் குணம் அதிகம். அந்த நீல கலரில் உள்ளதை மாத்திரம் நீங்கள் இந்த மாதிரி செய்ய தெரிஞ்சவங்க அந்த விதையை எடுத்து நல்லா காய வச்சு அஞ்சு கிராம் அஞ்சு கிராம் பாலில் அரைச்சி ஆம்பளைங்க சாப்பிட்டா வீரியம் கூடுங்கய்யா. விடிய விடிய வீரியம் கூடிக்கொண்டே இருக்கும். இது நான் மட்டும் சொல்லலை, அனுபவித்து பார்த்தவங்களுக்கு இதனுடைய அனுபவம் உண்டு. ஏகபோகமான அனுபவங்கள் சொல்லித்தர்றது தான் இந்த ஆசாளி. இது பெண்களுக்கு என்ன பண்ணோம், இந்த குழந்தை பெற்றவர்கள் பால் கிடைக்கல, முளைப்பால் இல்லை, குழந்தைகளுக்கு பால் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இதே பிரயோகம்தான். இது இன்னும் வேறு என்னென்னலாம் இது கூட கலக்கலாங்கிறதையும் நான் சொல்கிறேன், முடிஞ்சால் நோட் பண்ணுங்கள். இதுவே உங்களுக்கு பெரிய விஷயம். இந்த பொடியே அஞ்சு அஞ்சு கிராம் ஒரு டீஸ்பூன் பாலில் கலந்து சாப்பிட்டாலே நான் சொன்ன மேற்படி விஷயங்கள். இது இது யாரெல்லாம் எந்தெந்த வயசுலாம் அப்படின்லாம் ஒரு வித்தியாசம் கிடையாது. ஆண்மகன் யாரும் சாப்பிடலாம். பதினெட்டு வயசுக்கு மேலே எழுபது தொண்ணூறு வயசு வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இது கூட கிரியாத்து, ஜீரகம், இந்த ஆசாளி மூணுமே அரைச்சி ஜீரக கஷாயத்தில் அரைச்சி அதை வந்து நம்ம உருண்டை பிடிப்போம் தெரியுங்களா, சின்ன சின்ன மாத்திரை வடிவத்தில், அந்த மாதிரி வடித்து மீண்டும் அதே ஜீரக கஷாயத்தில் கலக்கி சாப்பிட்டா அதை வந்து நான் வாயால் சொல்ல முடியாது, அனுபவித்து பார்த்தவர்களுக்குத்தான் தெரியும். நம்மளுடைய சேனலுக்கு முதல் முதலாக வச்ச நான் பேர் உண்மைகள் ஆயிரம்னு வச்சேன். அதுக்கப்புறம் இடையில இது நம்ம உறவுன்னு கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் arumuga health tips அப்படி கொடுத்தேன். காரணம் என்னென்னா, இங்கே உண்மையை மட்டுமே எதிர்பாருங்கள், விளம்பரம் அது இது அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே இடமில்லை. இந்த விதையினுடைய பொடியை தான் இங்கே வச்சுருக்கேன். இது தெரியாதவர்களுக்கு இந்த செடியை காட்டணுங்கிறதுக்காக, தெரிஞ்சால் நீங்களே கூட சாப்பிட்லாம், ஏன் காசு போட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இது பெரிய விலையெல்லாமும் கிடையாது, இருந்தாலும் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கி சாப்பிடலாம். இன்னும் இதே குணங்கள் இது இன்னும் வெவ்வேறு விதத்துக்கெல்லாம் தொடர்ச்சியாக சாப்பிட்றவங்களுக்கு, தொடர்ச்சியாக ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் சாப்பிட்றவங்களுக்கு உடலில் எந்த வியாதியும் ஏற்பட வாய்ப்பே இல்லை அப்படின்னு சில சரித்திரங்கள் சொல்லுது, சில மகான்கள் சொல்கிறாங்க. எங்கள் குருநாதர் சொன்னதும் அப்படித்தான். நாங்களும் இதை ஃபாலோ பண்ணி நிறைய பேருக்கு உபதேசம் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் நம்ம சேனலில் இன்றைக்கி முதன் முதலாக ஆசாலியை காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்துக்குங்க. அப்படி இல்லை ஆசாலியை பேரையாவது மனசில் வச்சுக்கிட்டு கடையில் போய் கேட்டு வாங்கி ஒரு அஞ்சு கிராம் படுக்க போகிறதுக்கு முன்னே பாலில் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.